ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் எல்லா செயல்பாடுகளும் அவனை விட்டும் துண்டித்து போய்விடும், எல்லாம் நின்று போய்விடும். மூன்று மாத்திரம் அவனை பின்தொடரும். ஒன்று, அவன் இந்த உலகத்தில் ஏற்படுத்திய அவன் செய்த தான தர்மங்கள் கபருக்கு போனதற்கு பிறகும் அவனை துயரும். மக்களுக்கும் மானுடத்திற்கும் பலன் தரும் கல்வியை விட்டு சென்றால் கபருக்கு போன பிறகும் கூட கல்வி கை கொடுக்கும், கரம் சேர்க்கும். மூன்றாவது, துவா செய்யக்கூடிய சாலிகான பிள்ளைகளை விட்டு சென்றால் பின்னாலே உள்ளவர்களின் துஆவினால் மண்ணறைக்கு போனதற்கு பிறகும் இவனுக்கு மறுமை பலன்கள் வந்து சேரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் தான் கண்ணை மூடியதற்கு பின்னால், மண்ணறைக்கு போனதற்கு பின்னால் வந்து சேருகிற நிலையான தர்மங்கள் எதையாவது மனிதர்கள் விட்டு விட்டு போகிறார்கள். அவ்வாறு போய் சேர்ந்ததற்கு பின்னாலும் துரத்தி கொண்டு வந்து நன்மை பயக்கிற செயல்களில் ஏராளமாக உண்டு. அதிலே இஸ்லாமிய சட்ட அடிப்படையில் வக்ஃப் என்று சொல்லக்கூடிய நிலையான தர்மங்கள் அது முக்கியமானது. பெரும் பெரும் செல்வந்தர்கள் வக்ஃப் செய்துவிட்டு இறந்து போவார்கள். அரசர்கள் வக்ஃப் செய்தார்கள். நிலப்புலன்களை, பயன் தரும் பொருட்களை, புத்தகங்களை, நூல்களை, ஆறுகளை, கிணறுகளை, மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, எதீம்கானாக்களை, படிப்பகங்களை, இவைகளெல்லாம் விட்டு விட்டு போனால் போனதற்கு பிறகும் கூட மண்ணறையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு பலன் சேர்க்கும் என்பதால் பெரும் பெரும் அரசர்கள் பல்வேறு ஏக்கர்களை வகுப்புகளாக எழுதி வைத்தார்கள். பெரும் பணக்காரர்கள் தங்கள் சொத்தில் வாரிசுகளுக்கு ஒரு பங்கு வைப்பது போலவே இறந்ததற்கு பின்னால் தனக்கு பலன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு பங்கை அல்லாஹுவின் பாதையிலே வகுஃப் என்று எழுதி வைத்தார்கள். இவைகளையெல்லாம் இஸ்லாமிய சட்டவியலில் வகுஃப் சொத்துக்கள் என்று சொல்லுகிறோம். வக்ஃபை பற்றி நாம் தெரிவதற்கு முன்னால் ஒரு அடிப்படை செய்தி இங்கே புரிய வேண்டும்.
பல்வேறு சமயத்தவர்கள் யாரும் வக்ஃபு செய்வதில்லை. நான் போன பிறகு இந்த சொத்தை நான் வக்ஃபு செய்கிறேன். நிறைய சமயங்களில் வக்ஃபு இல்லை. காரணம், மறுமை நம்பிக்கை என்பது அங்கே கேள்விக்குறி. மறு ஜென்மமா, மறு பிறவியா, மீண்டும் எழுப்புதல் உண்டா இல்லையா என்பதே கேள்விக்குறி. எனவே அவர்கள் போனதற்கு பிறகான உலகத்திற்கு எதையும் எழுதி வைக்கவோ விட்டு செல்லவோ தயாராக இல்லை. முஸ்லிம்களை பொறுத்தவரை அவர்கள் யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹுவை நம்புவதைப் போலவே அவர்கள் மறுமையை நம்புகிறார்கள். மறுமையை நம்புபவர்கள் மறுமையில் நமக்கு பலன் தர வேண்டும் என்றால் இங்கே இருந்து சம்பாதித்ததை, சேகரித்ததை, உழைத்து ஈட்டியதை, அதில் ஒரு பகுதியை நாம் எழுதி வைத்துவிட்டு போகலாம் என்று நிறைய பேர் வகுப்பு செய்கிறார்கள். இஸ்லாமிய சமய சட்டங்களில் மட்டும்தான் வகுப் என்பது தனி அதிகாரமாய், தனியாக சட்ட தொகுப்பாய் இங்கே இருக்கிறது. வக்ஃப் கடந்த காலங்களில் இஸ்லாமிய ஆட்சியிலும் சரி, பல்வேறு வகுப்புகளிலும் சரி, என்னவெல்லாம் வகுப்பு செய்தார்கள்.